அதற்கான முதல் புள்ளியை தொட்டு தொடங்கி வைத்தவர் தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் தேசிய அளவிலே இந்த தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார் என்பது எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று. தமிழ்நாட்டளவிலே இந்த தேர்தல் எல்லையை சுருக்கிக் கொள்ளாமல் அதிமுக தான் எதிரி, எடப்பாடி பழனிசாமி தான் நம்முடைய அரசியல் பகைவர் என்று கருதாமல் அகில இந்திய அளவிலே அனைத்து மக்களையும் பாதுகாக்க வேண்டும், ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு தனது தேர்தல் களத்தின் எல்லையை இந்தியா என்கிற அளவுக்கு விரிவாக்கி அதன் அடிப்படையிலே அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைக்கிற பெருமுயற்சியை மேற்கொண்டவர் நம்முடைய தளபதி தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். 1977 நாட்டுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்ட போது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எவ்வாறு இந்திய அளவிலே ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்கிற முயற்சியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டாரோ அதை போல இன்றைக்கு நாட்டுக்கு மிகப்பெரிய நெருக்கடி சூழ்ந்திருக்கிற வேளையில் தமிழகம் என்கிற எல்லையை தாண்டி அகில இந்திய அளவிலே அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைக்கிற பெருமுயற்சியை மேற்கொண்டவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். தமிழ்நாட்டில் அதிமுகவை எதிர்த்து, எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து அரசியல் செய்தாலே போதும் என்று அவர் கருதவில்லை. அதிமுகவை ஒரு பொருட்டாகவே அவர் இந்த இடத்திலே எடுத்துக்கொள்ளவில்லை. அதிமுகவும் தன்னுடைய எதிரியாக பிஜேபியை பேசவில்லை, மோடியை பேசவில்லை. எதிர்த்து பிரிந்து தேர்தலை சந்திக்கிறார்கள். ஆனால் ஒரு இடத்தில் கூட அவர் மோடியை விமர்சித்ததில்லை, பாஜக அரசை விமர்சித்ததில்லை. தமிழர் உரிமை மீட்போம், மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம் காப்போம் என்று அவர் முழக்கம் வைத்திருக்கிறார். இது நடைபெறுகிற தேர்தல் சட்டமன்ற தேர்தலா என்ன, நாடாளுமன்ற தேர்தல்? பிஜேபி அரசு தொடர்வதா வேண்டாமா என்பதுதான் இந்த தேர்தலின் கேள்வி, விடை காண வேண்டிய கேள்வி. மோடி தொடர்ந்து பதவியில் இருப்பதா வேண்டாமா என்பதுதான் இந்த தேர்தலுக்கான கேள்வி. அதை விடுத்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம் என்று திமுக அரசுக்கு எதிரான முழக்கத்தை முன்வைத்திருப்பதில் இருந்து அவர் பாஜகவோடு முரண்படவில்லை, பகைத்து கொள்ளவில்லை, விலகி நிற்கவில்லை, பிரிந்து நிற்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அகில இந்திய பார்வை கொண்டு தேசிய அளவிலான தேர்தல் வியூகத்தை அமைத்திருப்பதற்கு காரணம் பாஜக அரசு ஒரு பாசிச அரசு, அனைத்து தரப்பு உழைக்கும் மக்களுக்கு எதிரான அரசு, அந்த அரசை தொடருவதற்கு அனுமதிக்க கூடாது என்கிற உயர்ந்த பொறுப்போடு அண்ணன் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உற்ற துணை இருக்கிறோம். அதிலே எமது தேர்தல் அறிக்கையின் ஒற்றை சபதம் அல்லது வாக்குறுதி பாசிச பாஜக அரசை வீழ்த்துவோம் என்பதுதான்.
பாசிச பாஜக அரசு தொடரக்கூடாது, அதை வீழ்த்துவதுதான் நம்முடைய ஒரே இலக்கு, ஒரே குறிக்கோள். அந்த அடிப்படையில் எமது தேர்தல் அறிக்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது தேசிய மனித உழைப்பு நேரம் மற்றும் மதிப்பு கொள்கை. ஒவ்வொரு மனிதனும் எத்தனை மணி நேரம் உழைக்க வேண்டும், அந்த உழைப்பு எவ்வளவு நேரத்தை கொண்டதாக இருக்க வேண்டும் என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய உழைப்பு நேர அடையாள அட்டை வழங்கப்பட வேண்டும். வாரத்திற்கு 56 மணி நேரம் உழைப்பிற்கான ஊதியத்தை ஒருவர் பெற்றிருப்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும். அதற்கு குறைவாக இருந்தால் அதற்கான பண இழப்பை அரசு ஈடுகட்ட வேண்டும் என்பதை நாடாளுமன்றத்தில் வலியுறுத்துவோம். தேசிய மனித உழைப்பு நேரம் மற்றும் உழைப்புக்கான மதிப்பு கொள்கை, இதை வலியுறுத்துவோம். இந்த கருத்தை விடுதலை சிறுத்தைகள் தான் முதன் முதலாக பதிவு செய்கிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவது, வறுமை கோட்டின் உச்ச வரம்பினை உயர்த்துதல். இப்போது பாஜக அரசு மாற்றி அறிவித்துள்ளது. கிராமப்புறங்களில் 32 ரூபாயும் நகர்ப்புறங்களில் 47 ரூபாயும் ஒரு நாளைக்கு சம்பாதித்தால் அவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்கள் என்கிற வரையறை நீக்கப்பட வேண்டும். மேலும் அதற்கு பதிலாக கிராமப்புறங்களில் 200 ரூபாயும் நகரப்புறங்களில் 220 ரூபாயும் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கும் தனிநபர் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவராக கருதப்பட வேண்டும். இந்த கோரிக்கையை நாடாளுமன்றத்திலே வலியுறுத்துவோம். அதை சட்டமாக்குவதற்குரிய முயற்சியையும் மேற்கொள்வோம். அதே போல இந்த 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கிற முயற்சியில் பாஜக அரசு ஈடுபட்டு வருகிறது. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே அதை தீவிரப்படுத்துவோம் என்றும் ஒரு நாளைக்கான குறைந்தபட்ச கூலியை 200-400 ரூபாயாக உயர்த்துவோம் என்றும் வலியுறுத்தி இருக்கிறது. அதனை வரவேற்கிறோம். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் 200 நாள் வேலையாக இதை மாற்றுவதற்கு குரல் கொடுப்போம். அதை நகர்ப்புறங்களுக்கும் விரிவுபடுத்துவோம். இது விடுதலை சிறுத்தைகளின் தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒன்று. அடுத்து GST வரி விதிப்பு முறை, அதில் சில ஆல்ட்ரேஷன்ஸ் செய்து GST 2.0 என்கிற முறையில் நாங்கள் புதிய வரி விதிப்பு முறையை கொண்டு வருவோம் என்று காங்கிரஸ் அறிக்கை கூறுகிறது. அதிலிருந்து சற்று மாறுபட்டு விடுதலை சிறுத்தைகள் GST வரி விதிப்பு முறையையே முற்றாக ரத்து செய்வோம், அதற்காக குரல் கொடுப்போம், மாநில அரசுகளின் ஒப்புதலோடு. அதே கருத்து தான் காங்கிரஸ் சொல்லியிருக்கிற கருத்து தான். ஆனாலும் மாநில உரிமைகள் பறிபோகாத வகையிலே அந்த வரி விதிப்பு முறை இருக்க உறுதிப்படுத்துவோம் என்கிற நிலையை கொண்டு வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் வழங்கப்படுகிறது. அதுபோல அகில இந்திய அளவிலே விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் வழங்க வலியுறுத்துவோம். இது போன்ற பல்வேறு கோரிக்கைகள் இந்த தேர்தல் அறிக்கையிலே உள்ளன. கிராமப்புறங்களில் தோட்டத்திற்கான சிறு நிலப்பரப்புடன் வீடு வழங்குவது, வீடு இப்போது கட்டித் தருகிறார்கள், ஆனால் அது 800 சதுர அடியாக இருக்க வேண்டும். இது போன்ற பல்வேறு முற்போக்கான கருத்துக்கள் அனைத்து தரப்பு மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மாநிலத்திற்கென்று தனி கொடி தேவை என்பதை வலியுறுத்துவோம். இந்த தேர்தல் அறிக்கையில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர் நலன், பிற்படுத்தப்பட்டோரின் நலனை பாதுகாக்கிற வகையில் அரசமைப்பு சட்டத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் சமூக முன்னேற்றத்தில் அவர்களுக்கான அரசின் பங்களிப்பு ஆகியவற்றை முழுமையாக வழங்கவும், அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இடஒதுக்கீட்டினை முழுமையாக நடைமுறைப்படுத்தி நிறைவேற்றவும், தனியார் துறையில் அவர்களுக்கு இடஒதுக்கீட்டினை வழங்கவும் நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்தும். ஏற்கனவே பிற்படுத்தப்பட்டோர் நலன் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.